jothidam சம்பந்தமாக மக்களிடையே நிலவி வருகின்ற சில நம்பிக்கைகளை பற்றியும் ஜோதிடத்தில் கூறப்பட்டிருக்கின்ற சில அறிவுபூர்வமான விஷயங்கள் பற்றியும் நாம் இப்போது சிந்திக்கப் போகின்றோம். முதலில் செவ்வாய் தோஷத்தை பற்றி நாம் ஆராயப் போகிறோம். செவ்வாய் தோஷம் என்றால் என்ன, அதற்கு சரியான பரிகாரம்தான் என்ன என்பது கேள்வியாக வைப்போம். அண்ட வெளியிலே உள்ள கிரகங்கள் ஒவ்வொன்றும் மனித உடலில் ஒவ்வொரு பகுதியையும் ஆட்சி செய்கிறது அல்லது கட்டுப்படுத்துகிறது. உதாரணமாக சொல்லுவது என்றால், வியாழன் என்ற குரு கிரகம் நமது மூளையை கட்டுப்படுத்துகிறது. சுக்கிரன் மனித உடலில் உள்ள விந்து உற்பத்தியையும் இரத்தத்திற்கும் காரணமாக இருக்கிறது. சனி நரம்பு மண்டலத்தையும் புதன் சுவாச கோஷத்தையும் கட்டுப்படுத்துகிறது. அதே போன்றே செவ்வாய் கிரகம் நமது உடம்பில் உள்ள இரத்த சிவப்பணுக்களையும் எலும்பு தாதுகளையும் ஆட்சி செய்கிறது. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சிவப்பு அணுக்கள் குறைவாக இருக்கும். அப்படி குறைவாக இருக்கும் நபர் செவ்வாய் தோஷம் இல்லாத, அதாவது சிவப்பணுக்கள் சரியாக இல்லாத சரியாக இருக்கும் நபரோடு இணைந்து குழந்தைகளை பெறும்போது பிறக்கும் குழந்தைக்கு உடல் ஆரோக்கியம் சரியாக இராது. இதுதான் செவ்வாய் தோஷத்தின் பாதிப்பே தவிர மற்றபடி மணமக்கள் பிரிந்து விடுவார்கள், இறந்து விடுவார்கள் என்பதெல்லாம் தவறான நம்பிக்கையாகும். கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு மட்டும் செவ்வாய் தோஷம் இருந்து மற்றவர்களுக்கு தோஷம் இல்லாமல் இருந்தும் கூட அவர்கள் பல காலமாக நல்ல விதத்தில் இணைபிரியாமல் குடும்பம் நடத்துவதை நான் பார்த்திருக்கிறேன். பொதுவாக லக்கணத்திற்கு ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் அது தோஷம் என்று கருதப்படுகிறது. ஆனால் இது பொதுவான கணக்கே தவிர சரியான கணக்கு அல்ல. செவ்வாய் மேஷம், விருச்சிகம் ஆகிய ராசிகளில் ஆட்சி பெற்று இருந்தாலும், மகர ராசியில் உச்சம் பெற்று இருந்தாலும், கடக ராசியில் நீச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய் தோஷம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இது தவிர குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களில் ஏதாவது ஒன்று செவ்வாயுடன் கூட்டு சேர்ந்து இருந்தாலோ, பரிவர்த்தனை பெற்றாலோ, அல்லது மேற்குறிப்பிட்ட கிரகங்கள் செவ்வாயை பார்த்தாலோ செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக கிடையாது. அதே நேரம் செவ்வாயின் நட்பு கிரகங்களான சூரியன், சந்திரன், குரு ஆகியவற்றின் ராசிகளான சிம்மம், கடகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எந்த இடத்தில் இருந்தாலும் தோஷம் என்பதே கிடையாது. இந்த கணக்குகளில் அடிப்படையில் பார்க்கும்போது ஆயிரத்தில் ஒருவருக்குத்தான் செவ்வாய் தோஷம் உண்டு. மற்றவர்கள் இதை நினைத்து பயப்படுவது வீண் கற்பனையாகும்.